வணக்கம். இந்த பதிவில் நம்ம இரண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. எந்த புரட்சியாளர் தமிழகத்திய ஆங்கிலேயருக்கு எதிராக பாலபாரதி என்ற பத்திரிகையை தொடங்கினார்? பாலபாரதி அப்படிங்கிற பத்திரிகையை 1924ஆம் ஆண்டு வாவேசு ஐயர், VVS Iyer அவர்கள் சேரன் மாதேவியில் தொடங்கியிருப்பார். 1925ஆம் ஆண்டு அவர் மரணத்தை தொடர்ந்து இந்த பத்திரிகை நிறுத்தப்பட்டிருக்கும். வாவேசு ஐயர் இந்த பத்திரிகை தொடங்குவதற்கு முன்பாக தேசபக்தன் அப்படிங்கிற இதழில் ஆசிரியராக சில காலம் பணியாற்றியிருப்பார். அவருக்கு முன்னாடி தேசபக்தன்ல ஆசிரியராக இருந்தவர் யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஆப்ஷன் ஏல பாருங்க, வாஞ்சிநாதன் இருக்கார் இல்லையா? வாஞ்சிநாதன் தான் ஆஷ்துரை அவர்களை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டு கொன்றிருப்பாரு. அவருக்கு அந்த பிரௌனி ரக துப்பாக்கியை சுடுவதற்கு பயிற்சி அளித்தவர் இந்த VVS Iyer அவர்கள். அடுத்த கேள்வி பார்ப்போம். 1917ஆம் ஆண்டு தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1916ஆம் ஆண்டு சென்னை விக்டோரியா அரங்கில் TM Nair, C Natesan, sir Pitti Thyagarayar மற்றும் 30க்கும் மேற்பட்ட பிராமணர் அல்லாத தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்கியிருப்பாங்க. அதை தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு 3 பத்திரிகை தொடங்கியிருப்பாங்க. அதுல ஆங்கில பத்திரிகையான ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பத்திரிகை மிகவும் பிரபலமாக இருந்த காரணத்தால் 1917ஆம் ஆண்டு இந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு நீதி கட்சி அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் அடைஞ்சிருக்கும். Thank you.